Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Tindivanam அருகே உள்ள Thailapuram வீட்டில் தான் உட்காரும் சேருக்கு அருகே ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டதாக பாமக நிறுவனர் Ramadoss குற்றம் சாட்டியிருந்தார். இதையடுத்து அவர் பயன்படுத்திய சேர் எடுக்கப்பட்டு புதிய சேர்கள் அமைக்கப்பட்டன. சென்னையிலிருந்து Thailapuram வந்த துப்பறியும் தனியார் நிறுவனத்தின் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஒட்டுக்கேட்பு கருவியை ஆய்வு செய்தனர். சுமார் மூன்று மணி நேரம் நடந்த இந்த ஆய்வின் போது Ramadoss வீட்டிற்குள் கட்சி நிர்வாகிகள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை.
ஐயா, இந்த ஒட்டு கேட்பு கருவி வைத்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
கேட்பாங்க.
இன்னைக்கு ஏதாவது அந்த கருவி சம்பந்தமா ஆய்வு பண்ண வந்தாங்களா?
ஆமாம்,
ஆய்வு பண்ணிட்டாங்களா ஐயா?
பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை ஏதாவது எடுப்பீங்களா ஐயா?
ஆ
ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்ட தொடர்பாக ஏதாவது சட்ட நடவடிக்கை எதாவது எடுக்க போறீங்களா?
ஆ அது இப்போ அவங்க ஆய்வு பண்ணி என்ன ரிப்போர்ட் நமக்கு கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் எல்லாம் செய்வோம்.
ஏய் மைக்கு ஏம்பா ஏம்பா ஏம்பா.
ஆ ஒரு வைக்காம என்னன்னு திட்டுவாங்க.
இப்போ எடுத்தது நம்ம அது எதுவும் செய்ய முடியாது.
இல்லைன்னா வைக்க விடுங்க.
ஆய்வு பண்ணிகிட்டே இருக்காங்க, ஆய்வு பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
ஐயா, தங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா ஐயா? இந்த இந்த விவகாரத்துல இந்த விவகாரத்துல யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்குங்களா?
ஜி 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 ஏன் ஏங்க ஏங்க பிடி பிடி நாங்க ஏங்க எங்கள் மைக் மறையுதுங்க. ஏங்க ஜி மறையுது ஜி ஜி மறையுதுங்க ஏ மைக் ஜி ஜி ஏங்க மறையுதுங்க.
சந்தேகம் இருக்குது, சந்தேகம் இல்லை, ரெண்டும் இருக்குது. அது அவங்க ஆய்வு பண்ணி முடிச்ச பிறகு தான் தெரியும். ம்.
ஐயா, பொதுக்குழு கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? எப்போ பொதுக்குழு கூட்டுவீங்க?
அது
லைட்டாக மைக்கு.
என்ன, அதுக்கு அதற்கான காலம் வரவில்லை.
சார் சொல்லு சார் சார்.
அதற்கான காலம் வரும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு அந்த பொதுக்குழு கூட்டுவோம்.
ஏய் மைக்
பொதுக்குழு கூட்டும்போது உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்.
மைக்கு.
முதல் வரிசையில் மேடையில் உங்களை உட்கார வைப்போம்.